யோபு புஸ்தகம் ஏன் நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் எழுதணும்? டீட்டெயிலாக என்ன எழுதியிருக்கலாம்? ரெண்டாவது அதிகாரம் முடிஞ்சவொடனே கவனிங்க, லிசன். ரெண்டாவது அதிகாரம் முடிஞ்சவொடனே என்ன பண்ணியிருக்கலாம்? அவனுடைய நாலு நண்பர்கள் வந்து பலவிதமாக பேசினார்கள். ஆனால் யோபு பேசின மாதிரி பேசவில்லை. முடிச்சிட்டு நாற்பதாம் அதிகாரம் நாற்பத்தொன்னு அஞ்சு அதிகாரத்தில் முடிச்சிருக்கலாம்ல. ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைச்சி முடிச்சிருக்கலாம். எல்லா டிஸ்கஷனும் ஓப்பனாக ஏன் எழுதுறாரு தெரியுமா? ஒரு உத்தமனுக்கு விரோதமாக ஒரு கோடி நாவுகள் எழும்பினாலும் அந்த நாவுகள் எல்லாம் பொய்யான நாவுகள் என்பதை நிரூபிப்பதற்காக தான் டீட்டெயிலாக எல்லா வாக்குவார்த்தையும் எழுதியிருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.
ஆமென். அல்லேலூயா.
நீதியில் நிலைத்திருந்து உம் திருமுகம் நான் காண்பேன், உயிர் தெழும்போது உம் சாயலால் திருப்தியாவே. நீதியில் நிலைத்தி.